Welcome to Rajapalayam recipes. இன்றைக்கி வந்து அவரைக்காய் இருந்தது பார்த்திங்களா, அதை வச்சு இன்றைக்கி ஒரு பருப்பு usili பண்ண போகிறோம். இதுக்கு என்ன தேவையானதுன்னு பார்க்கலாம் வாங்க. அவரைக்காய் வந்து லைட்டாக ரொம்ப வேக வச்சிடாதீங்க. கொஞ்சம் கொஞ்சம் சால்ட்டும் கொஞ்சம் சர்க்கரையும் போட்டு கொஞ்சம் இந்த மாதிரி பதத்துக்கு வச்சுக்கோங்க. ரொம்பையும் வேக வச்சிட்டிங்கன்னா அது கொஞ்சம் சவ சவன்னு ஆயிடும், நல்லா இருக்காது. இந்த பருப்புக்கு உண்டான இந்த அவரைக்காய்க்கு அளவு வந்து பருப்பு வந்து ஒரு சட்னி கரண்டி அளவு தாங்க. ஒரு கரண்டி வந்து துவரம் பருப்பு, ஒரு கரண்டி கடலைப்பருப்பு, அதுக்கு இவ்வளோ தான் ஜீரகம், ஒரு மூணே மூணு வத்தல், கொஞ்சம் உப்பு, கொஞ்சம் பெருங்காயம் பொடிங்க. இதை வச்சு தான் நம்ம இன்றைக்கி பண்ண போகிறோம். அது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். எல்லா ஒரு காரக்குழம்புக்கு, ரசத்துக்கு எல்லாத்துக்குமே வந்து ரொம்ப ஒரு சூப்பர் காம்பினேஷன் இது. வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்த்துடலாம். இந்த பருப்பை வந்து இப்போ நம்ம வந்து இந்த மிக்சியில் போட்டுக்கணும். குட்டி ஜார் இருக்குது பார்த்தீங்களா, அதில் போட்டுக்கோங்க. போட்டுட்டு இந்த 3 வத்தலையும் போட்டுக்கோங்க. கொஞ்சம் ஜீரகம் இருக்குது பார்த்தீங்களா, அதையும் போட்டுக்கோங்க. போட்டுட்டு கொஞ்சம் உப்பும் போட்டுக்கோங்க. உப்பு போட்டுக்கோங்க. கொஞ்சம் பெருங்காயப்பொடி போட்டுட்டு நம்ம நல்லா ஒரு கோர்ஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ பாருங்கள், ஸ்டீமரில் வந்து தண்ணி கொதிச்சிட்ருக்குதுங்க. இந்த ஸ்டேஜில் வந்து இந்த மாதிரி ஒரு ட்ரே வச்சுக்கோங்க. குட்டி ட்ரேயில் வந்து இந்த அரைச்சி எடுத்துகிட்டு வந்திருக்கோம் பாருங்கள். இந்த மாதிரி பரபரன்னு அரைச்சி வச்சுக்கோங்க. இதை வந்து நம்ம ஸ்டீம் பண்ணி தான் போட போகிறோம். அதுக்கு நல்லா மெல்லுசாக இப்படி தட்டிக்கோங்க. ஒரு 10 to 15 நிமிஷம் ஆகும் இது வேகிறதுக்கு, அவ்வளோதாங்க. ஆனால் டேஸ்ட்டு ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். இது பிராமின் வீட்டிலலாம் அடிக்கடி பண்ணுவாங்க. இங்கே பாருங்கள், இது மாதிரி தட்டிக்கோங்க. அவ்வளோதான். இதை எடுத்துட்டு இது ஒரு 10 நிமிஷம் வேகட்டும், நம்ம பார்த்துடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா வந்து இது வெந்துருச்சு. இதை வந்து நல்லா ஆற விட்டுட்டு உதுத்து எடுத்துகிட்டு வந்துடலாம்.
இங்கே பார்த்திங்கன்னா இப்படி வருதா? இதை எடுத்து கொஞ்சம் ஆறுனதுக்கப்புறம் நீங்கள் மிக்சி ஜாரில் போட்டிங்கன்னா அது நல்லா பவுடர் ஃபார்மில் சூப்பராக உதிரி உதிரியாக நம்ம பாசிப்பருப்பு பிட்டெல்லாம் பண்ணுவோம் பாருங்கள், அந்த மாதிரி வந்துடும். அதுதான் நம்ம எடுத்து நல்லா ஃப்ரை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் பீன்ஸ் போட போகிறோம். இந்த பீன்ஸ் உசிலிக்கு வந்து வெங்காயம் இல்லை, தேங்காய் இல்லை, ஆனால் டேஸ்ட்டு ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். இந்த மாதிரி போட்டுக்கோங்க. போட்டுட்டு பல்ஸ் மோடில் போட்டு எடுத்துகிட்டு வந்துடுறேன். அப்போ தான் உங்களுக்கு நல்லா பரபரன்னு வரும். அதுக்கப்புறம் எப்படின்னு பார்த்துடலாம். இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணிக்கோங்க. ஆன் பண்ணிவிட்டு கடாய் கொஞ்சம் சூடானதுக்கப்புறம் நல்லெண்ணெய் ஊற்றுங்க. இதுக்கு வந்து நல்லெண்ணெய் தான் ஒரு நல்ல ஒரு டேஸ்ட்டுங்க. இல்லை தேங்காய் எண்ணெய் ஊற்றிக்கலாம். எனக்கு நல்லெண்ணெய் தான் ரொம்ப பிடிக்கும். அதனால் இந்த டிஷ்க்கு வந்து நல்லெண்ணெய் ரொம்ப நல்லாயிருக்கும். இதுக்கு நம்ம வந்து இன்றைக்கி ஒரு வெங்காயம் போட்ட ஒரு தக்காளி சாம்பார் தான் பண்ண போகிறோம். தக்காளி குழம்பு சாரி. இந்த மாதிரி எண்ணெய் போட்டுக்கோங்க. எண்ணெய் கொஞ்சம் சூடானதுக்கப்புறம் கடுகு போட்டுக்கலாம். குட்டி ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் கடுகு. கடுகு நல்லா பொரியட்டும். இப்போ பார்த்திங்கன்னா இந்த மாதிரி நல்லா பொடியாக நம்ம கோர்ஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டோம். இது வந்து நல்லா ஃப்ரை ஆயிடணுங்க. அப்போ தான் வந்து அந்த பருப்பு உசிலியே வந்து நல்ல ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். வேறு எதுவும் இதுக்கு போட தேவையில்லைங்க. வெங்காயம் தேங்காய் எதுவுமே போட தேவையில்லை. ஆனால் சூப்பராக இருக்கும். கருவேப்பிலை போடுங்க. அடுப்பை சிம்லேயே வச்சுக்கோங்க. வச்சுட்டு நல்லா இதை ஃப்ரை பண்ணுங்க. இப்போ பாருங்கள் எவ்வளோ அழகாக கலர் பாருங்கள் எவ்வளோ நல்லா இருக்குன்ட்டு. இதை நல்லா ஃப்ரை ஆகிடணும் எண்ணெயில். அந்த தண்ணி ஈரப்பதம் எல்லாம் போய் சுண்டி வந்ததுக்கப்புறம் நீங்கள் போட்டால் தான் பருப்பு usili ஒரு டேஸ்ட்டு கொடுக்குங்க. இது கல்யாண வீட்டிலெல்லாம் செய்வாங்க. அதுவும் ஃப்ரெண்டு வீட்டிலெல்லாம் அடிக்கடி இது செய்வாங்க.
வாசம் இப்பயே சூப்பராக வருதுங்க. அந்த நல்லெண்ணெயில் ஃப்ரெஷ்ஷாக போட்ட கருவேப்பிலை இருக்குது பாருங்கள், அதோட வாசம் சூப்பராக இருக்குது. இதில் வந்து உப்பு கரெக்டாக தான் இருக்குது. நீங்கள் அவரைக்காய் போட்டுட்டு மொத்தமாக ஃப்ரை பண்ணும்போது நீங்கள் உப்பு பார்த்து போட்டுக்கலாம். பாருங்கள், இப்போ நமக்கு அழகாக பொடி பொடியாக சூப்பராக வந்திருக்குது. இன்னும் கொஞ்சம் வேகட்டும். இப்போ நல்லா பாருங்கள், ஒன்றுமே ஒட்டாமல் நல்லா பக்குவமாக வந்துருச்சு. நல்லா உதிரி உதிரியாக சூப்பராக வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் நீங்கள் அவரைக்காய் போட்டுக்கலாம். அவ்வளோதான். அவரைக்காய் போட்டு நல்லா ஒரு கிளறி கிளறிட்டிங்கன்னா அவரைக்காய் பருப்பு usili ரெடிங்க. நம்ம லஞ்சுக்கு என்ன பண்ணியிருக்கோம் அப்படின்னா, சாதம், ஒரு பருப்பு usili பண்ணோம் பார்த்தீங்களா, அதுக்கு என்ன காம்பினேஷன்னா இந்த மாதிரி எல்லாமே வந்து நம்ம இஞ்சி பூண்டு இடிக்கிறோம் பாருங்கள், அதில் வந்து இடித்து போடுங்க. இடித்து போட்ட சின்ன வெங்காயம், பச்சை மிளகாய், பூண்டு எல்லாம் போட்டு ஒரு தக்காளி குழம்பு, அதுக்கு வந்து தான் சுட சுட சாதம், இந்த பருப்பு usili இந்த குழம்பு. இது வந்து காம்பினேஷன் சூப்பராக இருக்குங்க. நீங்கள் செஞ்சு பாருங்கள். அவ்வளோ அட்டகாசமான டேஸ்ட்டில் நமக்கு இன்றைக்கி நல்லாவே வந்திருந்தது. சூப்பராக இருக்குது பாருங்கள், பார்க்கவே அவ்வளோ அழகாக இருக்குது. டேஸ்ட்டு அதை விடையும் சூப்பராக இருக்குது. காரம், உப்பு, புளிப்பு எல்லாமே இருக்கிற மாதிரி இருந்ததுன்னா தான் இந்த பருப்பு உசிலிக்கு நல்ல காம்பினேஷனாக இருக்கும். நீங்கள் சாதத்தில் கொஞ்சம் நல்லெண்ணெய் போட்டுக்கோங்க. போட்டுட்டு இதை ஊற்றி பிசைஞ்சி இதையும் கொஞ்சம் சேர்த்து சாப்பிட்டு பாருங்கள். செம சூப்பராக இருக்கும். நீங்களும் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.